வணக்கம். சமூகத்தின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவுக்கு வந்த ஆபத்து, பாதுகாப்பில் ஏற்படுத்தப்படவுள்ள மாற்றம். முட்டை விலையை பத்து ரூபாவால் குறைக்க தீர்மானம். காரைதீவில் இராணுவ முகாம் அமைந்திருந்த காணி பொதுமக்களிடம் கையளிப்பு. தொட்டலங்க கண்ணாவுக்கு ஆயுள் தண்டனை. ஈஸ்டர் தாக்குதலில் முக்கிய அரசியல்வாதி கைதாகும் சாத்தியம், கசிந்தது தகவல். சந்தேகத்திற்கிடமான முறையில் வெளிநாடொன்றில் இலங்கையர் பலி. அதிவேக வீதிகளில் இயக்கப்படும் பேருந்துகளுக்கான தொழில்நுட்ப தர ஆய்வு திட்டம் ஆரம்பம். கடன்களை செலுத்த முடியாமல் தவிக்கும் தரப்பிற்கு வெளியான நற்செய்தி. பலத்த மின்னல் தாக்கம் தொடர்பாக பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஜனாதிபதி மற்றும் பிரமுகர் பாதுகாப்பு பிரிவில் அதிகாரிகளின் பணியமர்த்தலில் பல மாற்றங்களை செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் அறிக்கைகளின் அடிப்படையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. பிரமுகர் பாதுகாப்பு வழங்கப்பட்ட நபர்களிடமிருந்து பாதுகாப்பை திரும்பப் பெறுவது குறித்து இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை என்றாலும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அதிகாரிகளின் எண்ணிக்கை குறித்து புதிய மதிப்பாய்வு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பல்வேறு சேவைகளுக்காக சிவில் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் பணியமர்த்தப்படும் இடங்கள் குறித்த முறையான அறிக்கையையும் அரசாங்கம் பெற்றுள்ளது. அந்த அறிக்கையின்படி சிவில் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளின் சேவைகள் பயன்படுத்தப்படும் இடங்கள் வகைப்படுத்தப்படும். மேலும் அந்த இடங்களுக்கு நியமிக்கப்பட வேண்டிய அதிகாரிகளின் எண்ணிக்கை குறித்து பல முடிவுகள் எடுக்கப்பட உள்ளன. பாதுகாப்பு மற்றும் பிற நடவடிக்கைகளுக்கு அந்த அதிகாரிகளை மிகவும் திறமையாகவும் முறையாகவும் பணியமர்த்துவதை நோக்கமாக கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளின் சேவைகள் புதிதாக கோரப்பட்டுள்ள இடங்கள் குறித்தும் ஒரு முடிவு எடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் தமது பதவி காலத்தில் பயன்படுத்திய குண்டு துளைக்காத பாதுகாப்பு வாகனங்களை அரசாங்கத்திடம் மீண்டும் கோரியுள்ளனர். தமது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் உள்ளதாக தெரிவித்து குறித்த வாகனத்தை மீண்டும் தமக்கு வழங்குமாறு இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசாங்கம் குறித்த கோரிக்கைகள் தொடர்பில் மீளாய்வு செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதான அனுசரணை வழங்குவோர்
பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் முட்டைகளின் விலையை பத்து ரூபாவால் குறைக்க முடிவு செய்துள்ளது. பாரிய அளவிலான உற்பத்தியாளர்களின் மாஃபியாவை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக சங்கத்தின் தலைவர் நவோத் சம்பத் பண்டார தெரிவித்துள்ளார். அதன்படி வெள்ளை முட்டை ஒன்று பதினெட்டு ரூபாவாகவும் பழுப்பு நிற முட்டை ஒன்று இருபது ரூபாவாகவும் விற்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். ஆனால் சந்தை நடத்தல் பற்றிய புரிதலின்றி விலையை குறைப்பது ஆபத்தானது என்று அகில இலங்கை கோழி வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர எச்சரித்தார். இதற்கிடையில் நேற்று உலக முட்டை தின நிகழ்வில் பங்கேற்ற ருகுணு பல்கலைக்கழக கால்நடை மருத்துவ ஆய்வுகள் துறை தலைவர் பேராசிரியர் இந்துனில் பத்திரன முட்டை உற்பத்தியை ஏற்றுமதி செய்ய விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்துடன் இணைந்து பணியாற்றி வருவதாக தெரிவித்தார். அம்பாறை காரைதீவில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இராணுவ முகாமாக இருந்த பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஏக்கர் காணி பொதுமக்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் இயங்கிய இந்த முகாம் நேற்று காரைதீவு பிரதேச செயலாளர் சுப்பிரமணியம் பாஸ்கரனிடமும் தனியார் காணி உரிமையாளர் ஜி அருணனிடமும் உத்தியோகபூர்வமாக ஒப்படைக்கப்பட்டது. முன்னர் இந்த காணியில் காரைதீவு பிரதேச சபை மற்றும் பொது நூலகம் இயங்கியிருந்தன. இராணுவ முகாம் அமைந்ததால் இவை வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டு மாணவர்கள் கல்வி நடவடிக்கைகளுக்கு இடவசதியின்றி சிரமப்பட்டனர். வடகிழக்கு மாகாணங்களில் இராணுவ முகாம்களை குறைக்க அரசு எடுத்த அமைச்சரவை தீர்மானத்தின் கீழ் இந்த முகாம் அகற்றப்பட்டது. இதற்கு முன் பொதுமக்கள் மற்றும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முகாமை அகற்றி காணியை மீள ஒப்படைக்க கோரி ஆர்ப்பாட்டங்களிலும் குரல் எழுப்பியிருந்தனர். தற்போது காரைதீவு முகாமில் இருந்த இராணுவத்தினர் கல்முனை முகாமுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். மேலும் இம்மாவட்டத்தில் உள்ள சில இராணுவ முகாம்கள் கட்டாயமாக அகற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண இராணுவ அதிகாரிகள் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். எழுபத்தி ஆறாவது இராணுவ தினத்தை முன்னிட்டு ஐந்து பிரிகேடியர்கள் மேஜர் ஜெனரல் பதவிக்கு உயர்த்தப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யஹொந்தா மற்றும் இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரோட்ரிகோ ஆகியோரால் இந்த பரிந்துரைகள் செய்யப்பட்டன. அதன்படி ஆயுத படைகளின் தளபதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போரில் காயமடைந்த ஐந்து பிரிகேடியர்களை அவர்களின் சேவையை அங்கீகரிக்கும் விதமாக மேஜர் ஜெனரல் பதவிக்கு அதிகாரப்பூர்வமாக பதவி உயர்த்தியுள்ளதாக இலங்கை ராணுவம் தெரிவித்துள்ளது. முப்பத்தி ஒன்பது கிராம் ஹெரோயின் வைத்திருந்து கடத்தியதாக தொட்டலங்க கண்ணா என்ற போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு ஆயுள் தண்டனை விதித்த கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று அவரை கைது செய்து உடனடியாக தண்டனையை நிறைவேற்றுமாறு போலீஸ் மா அதிபர் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்கள பணிப்பாளருக்கு உத்தரவு பிறப்பித்தது. நீண்ட விசாரணைக்கு பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுளா திலகரத்ன இந்த தீர்மானத்தை வழங்கினார். எலகந்த பகுதியில் முப்பத்தி ஒன்பது புள்ளி தொன்னூற்றி ஒன்பது கிராம் ஹெரோயின் வைத்திருந்து கடத்திய குற்றச்சாட்டின் பேரில் கணபதி கணேஷ் எனப்படும் தொட்டலங்க கண்ணா மீது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தார். விசாரணையின் போது பிணை வழங்கப்பட்ட பிரதிவாதி நீதிமன்றத்தை தவிர்த்து வந்த நிலையில் விசாரணை நடைபெற்று வந்தது. நீண்ட விசாரணைக்கு பின்னர் தீர்ப்பை அறிவித்த மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதிவாதிக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். அதன்படி அவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். அதிவேக வீதிகளில் இயக்கப்படும் பேருந்துகளுக்கான தொழில்நுட்ப தர ஆய்வு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்தல் மற்றும் போக்குவரத்து விபத்துக்களை குறைப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. முன்னோடி திட்டமாக மகும்புரவிலிருந்து இயக்கப்படவிருந்த பல பேருந்துகள் தொழில்நுட்ப வல்லுநர்களால் பரிசோதிக்கப்பட்டன. ஆய்வு செய்யப்பட்ட பேருந்துகளுக்கு தரச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டதாகவும் ஒவ்வொரு பேருந்திலும் இயக்கத்திற்கு ஏற்றது என்பதை காண்பிக்கக்கூடியவாறான ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டதாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் காலங்களில் இந்த திட்டம் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக முன்னாள் முக்கிய அரசியல் தலைவர் ஒருவர் கைது செய்யப்பட உள்ளதாக கொழும்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் நாட்களுக்குள் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஒருவர் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் இந்த அரசியல்வாதி கைது செய்யப்படுவார் என்று கூறப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த பயங்கரவாத தாக்குதலின் மூளையாக செயல்பட்டவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற விவகார அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன கூறியுள்ளதாக சமீபத்தில் செய்திகள் வெளியாகி பெரும் சர்ச்சை ஒன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த தகவலை நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் வெளியிட்டிருந்த நிலையில் இது முற்றிலும் போலியான அறிக்கை என்று அரசாங்கமும் காவல்துறையினரும் விளக்கம் அளித்துள்ளனர். அதன்படி இந்த செய்தியை வெளியிட்டவர் மீதும் பரப்பியவர்கள் மீதும் கடுமையான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என அரசாங்க தரப்பு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாம் காரியப்பருக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை கேள்வி எழுப்புவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் வசந்த சமரசிங்க ஆகியோர் சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தின் சிறப்புரிமைகளை மீறியுள்ளதாகவும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர். இதன்படி எதிர்வரும் நாடாளுமன்ற வாரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாம் காரியப்பருக்கு எதிராக ஆளும் கட்சி நாடாளுமன்றத்தில் சிறப்புரை கேள்வி எழுப்பி சபாநாயகரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற உயர்மட்ட குழுவின் அனுமதியின்றி பொது விடயங்களை வெளிப்படுத்துவது கடுமையான குற்றம் என்றும் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளை மீறுவதாகவும் ஆளும் கட்சியின் பல உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். துபாயின் ஷார்ஜாவில் பணிபுரிந்த இலங்கையர் ஒருவர் சந்தேகத்திற்கிடமான சூழ்நிலையில் உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் கொட்டுனா பகுதியை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய தீலகா பெரேரா என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இரண்டு நாட்களுக்கு முன்பு ஷார்ஜாவில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டடத்தின் அருகே கிடந்த நிலையில் அவர் மீட்கப்பட்டு பின்னர் அந்நாட்டு பாதுகாப்பு அதிகாரிகளால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் மரணத்திற்கான காரணம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. கடுவெலையில் உள்ள போமிரியா கல்லூரியின் முன்னாள் மாணவரான தீலகா பெரேரா ஒரு வருடத்திற்கு முன்பு வேலைக்காக துபாய்க்கு சென்றுள்ளார். இது தொடர்பில் வெளியுறவு அமைச்சகம் திங்கட்கிழமை பிரேத பரிசோதனை நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் மரணம் சந்தேகத்திற்குரியதாக கருதப்படுவதனால் அவரது உறவினர்கள் அதிகாரிகள் தலையிட்டு நியாயமான விசாரணை நடத்தப்படுவதை உறுதி செய்யுமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. வங்கிகள் உள்ளிட்ட நிதி நிறுவனங்களிடமிருந்து கடன் பெற்று அந்த கடன்களை திருப்பிச் செலுத்த முடியாத சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு பதினைந்து வங்கிகள் ஏற்கனவே ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாய் வரை கடன் வசதிகளை வழங்க தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் நிதித்துறையின் பணிப்பாளர் நாயகம் மஞ்சுள ஹெட்டி ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். இதன் கீழ் கடனை திருப்பிச் செலுத்த ஆறு மாத கால அவகாசத்துடன் ஐந்து ஆண்டுகள் வரை கால அவகாசம் கிடைக்கும் எனவும் வசூலிக்கப்படும் வட்டி விகிதம் எட்டு சதவீதம் மட்டுமே எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தொடர்புடைய கடன் வசதிகளை இலங்கை வங்கி, மக்கள் வங்கி, கொமர்ஷல் வங்கி, சம்பத் வங்கி, ஹட்டன் நேஷனல் வங்கி, தேசிய மேம்பாட்டு வங்கி, செலான் வங்கி, பிராந்திய மேம்பாட்டு வங்கி, டி எஃப் சி சி, சனச அபிவிருத்தி வங்கி, யூனியன் வங்கி, கார்கில்ஸ் வங்கி மற்றும் அரச ஈட்டு முதலீட்டு வங்கி ஆகியவை மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். அத்துடன் இதன் சிறப்பு என்னவென்றால் நிலம் மற்றும் பிற சொத்துக்களை பிணையமாக வழங்காமல் கடன்களை பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வங்கி கடன்களை பெற்று அவற்றை முறையாக செலுத்தி வரும் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் பத்து ஆண்டுகள் வரை ஏழு சதவீத குறைந்த வட்டி வீதத்தில் கடன்களை பெறலாம் எனவும் அவர்கள் இருபத்தி ஐந்து மில்லியன் வரை கடன் பெறலாம் எனவும் ஹெட்டி ஆராய்ச்சி சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை குறித்த கடனை திரும்பிச் செலுத்துவதற்கு ஒரு வருட சலுகை காலமும் வழங்கப்படும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. எதிர்வரும் மாதம் இடம்பெறவுள்ள மாவீரர் தினத்தை முன்னிட்டு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தரவை மாவீரர் துயிலும் இல்லம் துப்புரவு செய்யும் பணிகள் தரவை மாவீரர் துயிலுமில்ல நிர்வாகத்தினரால் முன்னெடுக்கப்பட்டது. தரவை மாவீரர் துயிலுமில்ல நிர்வாகத்தின் உபத்தலைவர் மயில் வாகனம் தலைமையில் இடம்பெற்ற இத்துப்புரவு பணியில் குறித்த நிர்வாகத்தின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். துப்புரவு பணி ஆரம்பத்தில் மாவீரர் ஒருவரின் தாயாரினால் நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டு வருகை தந்தவர்களால் மலர் தூவி அகவணக்கம் செலுத்தப்பட்டதை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டன. எதிர்வரும் மாதம் நடைபெறவுள்ள நினைவேந்தல் நிகழ்வில் அனைத்து தமிழ் மக்களையும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்துமாறு ஏற்பாட்டு குழுவினர் அழைப்பு விடுத்துள்ளனர். காசாவில் நடந்த விடயங்களை எத்தனையோ நாடுகள் பேசுகின்றன. ஆனால் இங்கு எமக்கு நடந்த செம்மணியில் சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு நடந்த விடயங்களை ஏன் சர்வதேசம் பேச மறுக்கிறது என கிழக்கு மாகாண வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. மட்டு ஊடக அமையத்தில் இன்று காலை கிழக்கு மாகாண வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஊடக சந்திப்பு நடைபெற்றது. அதில் மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களின் தலைவிகள் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தனர்.
வளிமண்டலவியல் திணைக்களம் பலத்த மின்னல் தாக்கம் தொடர்பாக எச்சரிக்கை விடுத்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு நேற்றிரவு பதினோரு மணி வரை செல்லுபடியாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு ஊவா மத்திய மாகாணங்களிலும் மற்றும் பொலனறுவை ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்ய அதிக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.